சுண்ணம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, ஒரு சுண்ணம் செஞ்சு முடிச்சிட்டீங்க.
சாமி. சரி.
ஏன் சுண்ணம் செய்யுங்க சாப்பிடுங்கிறது பின்னாடி புரியும்.
ஆ ஓகே. ஆ.
இந்த சுண்ணம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, இந்த சுண்ணம்குள்ள என்ன இருக்கு, அதனுடைய அணுக்கள்லாம் ஒட்டலை.
ம். ம்.
இப்படி கையில எடுத்தீங்கன்னா தூசு மாதிரி பறந்துரும். சுண்ணம் பறந்துரும் அப்படின்னா அதுக்குள்ள நாதம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்,
ஆமா, கரெக்ட். ஓகே. ஆ. ம். ஓகே. ஆ, சவுண்ட் அதிகமா இருக்கு.
ஒளி வந்து அதிகமா இருக்கு.
ஆ, ஓகே. ஆ. ஆ.
சரி, இந்த ஒளியுடைய இயல்பு என்ன? எல்லாத்தையும் பறக்க வைக்கிறது இல்லையா?
ம்.
அதே நேரத்துல இந்த சுண்ணத்தை எடுத்து உள்ள சாப்பிட்டீங்கன்னா உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் வந்து என்ன ஆகும்?
ம். ம்.
அதிர்வு ஜாஸ்தியாகும், Vibration உடம்புக்குள்ள உண்டாகும். இது எதுக்கு கேட்கறேன்னா, அந்த Vibration கவர்ச்சி இருக்கிறவங்களுக்கு புரியறக்கா சொல்றது.
ஓகே. ஓகே. ஆ. ம்.
வைப்ரேஷன்னா ஆறா, உங்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய அசைவு, அதிர்வு, அதிர்வு அந்த அசைவு அதுதான் வாசியினுடைய ஓட்டமே.
ஆறா. ஆ. ம்.
சுண்ணம் சாப்பிட்டா தன்னால எல்லா இடத்துலயும் வாசி ஓட வச்சிரும், ஒடுக்க நிலையில அது இருந்தா கூட.
ம்.
அதுதான் சுண்ண சுண்ணம் வந்து வளலையை உருக்கும் வேற மாதிரி சொன்னது.
ஓ. சரி சரி சரி. ம்.
ஒவ்வொன்றுமே யோகம் சம்பந்தப்பட்டதுதான். இங்க வெறுங்கதைக்கு இடமே இல்லை.
ம்.
எனக்கு இந்த சுண்ணம் சாப்பிட்றோம், சுண்ணம் பிளஸ் ஒளி நீரா மாறிடும்
ம். ம். ம்.
இல்லையா?
ம்.
சரி, இப்ப நீர் உடம்புக்குள்ள ஏற்கனவே இருக்கு,
ஓகே சாமி.
அதோட சுண்ணம் சேர்த்தீங்கன்னா
அந்த தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகும். அப்போ அங்க ஒரு ஸ்பேஸ்.
எது எது இந்த நீரை சுண்ணத்தோட சேர்ந்து உருவாக்குச்சோ அது கிடைச்சிரும்.
ம். எது?
யார் சாம்பார் வைக்கிறீங்க,
ஆ, ஓகே.
சாம்பார பருப்பு வேக வச்சிருக்கீங்க, பருப்பு நல்லா வெந்திருக்கு, அந்த பருப்பை மறுபடியும் சூடு பண்றீங்க.
ம். ஆமா சாமி. சரி.
இப்போ
சரி.
தண்ணீர் எல்லாம் வெளியே போயிடும், நீங்க போட்ட பருப்பு அங்கே அங்கேயே இருக்கும்.
வெளியே போயிடுது. ஆ.
எது வந்து அந்த சாம்பார் வச்சதோ அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும், நீர் மட்டும் வெளியே போயிடும்.
ஆ. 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 ஓ.
ஆனா வேற ஃபார்ம்ல இருக்கும், மாயாவோட கலந்து அகப்பட்டு.
ஆ.
உடம்புக்குள்ள சுண்ணம் சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற நீர், அதாவது ஒளியை எடுத்துக்கிட்டு தான் நீர் உருவாகும்.
ம். ம்.
சுண்ணம் அதாவது மாய பொருளான கசடான சுண்ணம், சுண்ணத்துக்கு பேர் கசடு மாய.
Okay.
Dust plus light, purest light, ஓங்காரம் அல்லது பிரணவம்.
ம். ஆ. ஆ. ஆ.
கசடு அழுக்கு, அதோட பிரணவமான ஒளி, இது ரெண்டும் சேர்ந்தா தான் நீர் வரும்.
ம். ம். ஓகே. ஆ. ஆ.
அதான் சுண்ணம் பிளஸ் ஒளி ஈக்குவல்ஸ் நீருங்கிறது. சரி, இப்ப இந்த கசட உள்ள தூக்கி போட்டா, சுண்ணமா உள்ள தூக்கி போட்டா
ம். ம்.
ம். ம்.
உள்ள தூக்கி போட்டா இது என்ன பண்ணும், இந்த நீரில் இருந்து திரும்ப அந்த நீருக்கு உண்டான மூலப்பொருள் எது அதை கொண்டு வந்துரும், ஒளியை வெளியே கொண்டு வந்துரும்,
ம். ம். வெளிய வரும். ஆ அப்ப Vibration உண்டாகும்ன்றீங்க.
எல்லாமே வெளியே வரும், உள்ள தங்காது, வெளியே வரும்.
ம்.
நீர்ல இருந்து வெளிச்சம், நீராவி இதெல்லாம் வெளியே வரும்.
ம். வெளிய வரும். ஆ.
இத புலனடக்கமா உள்ள உட்கார்ந்துகிட்டேன்னா வெளிச்சம் உனக்குள்ளேயே தங்க ஆரம்பிக்கும்,
ம். ஓ!
நீர் உனக்குள்ளேயே தங்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஆனா நீர் வெளியில ஓடிடும்.
ம். அந்த ஒளி மட்டும் உடம்புக்குள்ள அந்த அதிர்வு நிலையில அப்படியே இருக்கும்.
ஆமா,
பிராணன உருவாக்கும். பிராணன அதிகரிக்கும்.
அப்புறம் அதிர்வு நிலையில் இருக்காது, ஒளி பெருகும் உள்ளுக்குள்ள, உள் ஒளி பெருகும் சுண்ணம் சாப்பிட்டாலே.
ஆ. ஆ ஒளி. ஆ.
அதே இதே சுண்ணம் அடுத்த நிலையில் என்ன பண்ணும், சுண்ணம் பிளஸ் சவுண்டு பறக்க ஆரம்பிச்சிருமா, அதாவது காத்து பறக்க ஆரம்பிச்சு அசைய ஆரம்பிச்சுன்னா காத்து.
ம். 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 ம்.
இதே நேரத்துல இப்படி நீராவி அது உற்பத்தி பண்றதுனால நீராவிங்கிறது அசைகிற பொருள் நாதம்.
ம். ம். ஓகே. ஆ.
இந்த நாதம் என்ன பண்ணும், உடம்புக்குள்ள அசைவை உண்டு பண்ணும், Vibration உண்டாகும். சுண்ணம் சாப்பிட்டாவே உடம்புக்குள்ள Vibration, அசைவு, அதிர்வு, ஆறா பெருகிறது, நம்மளை சுத்தி ஒரு காந்த அலை பெறுறது, இதெல்லாம் உருவாகும் உள்ளுக்குள்ள.
ம். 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 ம்.
இது என்ன பண்ணும் அப்படின்னா
ம்.
உள்ளுக்குள்ள ஒலி, சவுண்டு, அந்த அசைவு நாதத்தை நமக்குள்ள தூண்டி விட்டுரும்.
ம்.
இப்ப உள்ளேயே ஒலியையும் உற்பத்தி பண்ணிடும், உள்ளுக்குள்ளேயே நாதத்தையும் உற்பத்தி பண்ணிடும்.
ம்.
இது ரெண்டையும் உள்ள எப்படி தக்க வைக்கிறது? ஓடி போயிரோட இயல்பு இது. இது ஓங்காரத்துல இந்த ஒலி ஒலி என ரெண்டையும் தக்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் தான் இருக்கு.
ம்.
இதையெல்லாம் கட்டுப்படுத்த, இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இன்னொரு என்டிட்டி வந்து வெப்பம்.
ஓகே.
இந்த வெப்பத்தை எப்படி உடம்புல சேர்த்து உடம்புக்குள்ள ஒளி நாதம் வச்சுக்கிறது? ஏன்னா ஒளி நாதம் ரெண்டும் ஓடி போயிடுச்சுன்னா உயிர் ஓடி போயிடும் உடம்புல இருந்து.
ஓகே. ஆ.
அசஞ்சாதான் மூச்சு ஓடி போயிடும்.
ஆமா சாமி. ஆ. ம்.
வெளிச்சம் வந்தா தான் பிரசன்ஸ். இது ரெண்டும் கலந்து அசைவு வெளிச்சம், இது ரெண்டும் சேர்ந்து உயிரோட்டம் பிளஸ் காட்சி, இது சேர்ந்துதான் நாம இருக்கோம்.
ம். ம்.
வெளிச்சம் இல்லைன்னா நாம உயிரோட்டம் நமக்கு இருந்து எதையும் அனுபவிக்க முடியாது.
சரி.
உலகம் முழுக்க இருட்டா இருக்கு.
இருட்டா இருக்கு. ஓகே. ஆ.
நீ இருக்கிற எங்க இருக்கிறேன்னு நமக்கே தெரியாது.
தெரியாது. ஆமா. ஆ. ம்.
யோகம் அப்புறம் எப்படி பண்ணுவேன், பகலா இரவா?
ம்.
சோ அந்த அறிவுங்கிறதே நமக்கு அந்த கான்சியஸே வராது.
ம். ம். ஓகே.
அப்ப இந்த இருப்புக்கு ஆதாரம் இதுதான்.
ம்.
உயிர்ப்பு நிலைக்கு ஆதாரம் சத்தம், இந்த நாதமான அசைவு, இது ரெண்டும் வந்து ஓடி போயிடும்.
ம்.
அதை கட்டக்கூடிய ஒரே பொருள் வெப்பம். அந்த வெப்பம் எப்படி உடம்புல சேர்த்து இதெல்லாம் கட்டுறது?
அதுக்குதான் சாமி சு வெப்பம் அதிகமாக்கணும் அப்படின்னா எ- எதையாவது ஒரு வெப்பமான பொருளை உள்ள கொடுக்கணும். வெளில கொடுக்கறதுக்கு வேற வழி இல்ல, சுண்ணத்தை தான் கொடுத்தாகணும்.
ஆஹ் உள்ள கொடுத்துருவீங்க சுண்ணம் சாப்பிட்டு.
சுண்ணம் தான் கொடுத்தாகணும்.
நீ இன்னும் இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் யோசிச்சாலும் நீங்க பதில கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
வெப்பத்தை எப்படி உடம்புல சேர்க்கறதுன்னு. நீங்க சேர்க்கவெல்லாம் வேண்டாம், சூரிய ஒளிக்கு போகாம இருந்தாலே வந்து அது கட்டுப்பட்டு அடங்கிடும். அதனால சுண்ணம் சாப்பிடும்போது சூரிய ஒளிக்கு போகக்கூடாதுன்னு விதி. அப்படி கட்டுப்பட்டு நீ புலனொடுக்கமா உள்ள இருந்துட்டானேவா போதும், அது வேலையை அது செஞ்சுக்கும்.
ம். ஓ, அது செஞ்சுக்கும். ஓ.
நீ வெப்பத்தெல்லாம் உள்ளுக்குள்ள சேர்க்க முடியாது. ஏன்னா சாப்பிடுறது சுண்ணம், சூடா சாப்பிட்டாவே குடல் வந்து போயிடும்.
ஆ, ஆமா. ஆ. ஆமா சாமி.
வெந்நீர் சாப்பிட்டா மண்டை வலிக்கும், வெயிலுக்கு போனா தோல் வெடிக்கும்.
ஆமா.
இதெல்லாம் கர்ப்பத்தினுடைய விளைவுகள்னு வரும். ஆனா அதுல மேற்கொண்டு நீ வெப்பத்தை சேர்க்கவே வேண்டாம்.
ம். ம்.
பேசாம இருளான ஒரு இடத்துல போய் ஒடுங்கு குகையில.
ம்.
இந்த இருள் அந்த வேலையை செஞ்சிடும். இருட்டுக்குள்ள எப்பவும் வெப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒடுக்க நிலை.
ம். ம். ம்.
அதிக வெளிச்சத்துக்கு அதிக வெப்பத்துக்கு நீ, அதாவது சூரிய ஒளிக்கு நீ போகக்கூடாது. போகாம இருந்தேன்னா உள்ளுக்குள்ளே ஒடுங்கிடும்.
ம்.
அதே மாதிரி தவம் தியானங்கிற ஒடுக்க நிலை வேணும்.
ம்.
ஒண்ணு ஒடுக்க நிலைக்குள்ள தரக்கூடிய ஒரு பொருளை நீ எடுத்துக்கணும், அதை எடுத்துக்க முடியாது.
ம். ஆமா. ஓகே சாமி.
ஆனா ஒடுக்க நிலையை நீ ஒடுக்க நிலையில நீ மாறிடணும். தவம் தியானம் வரணும்,
ம். ம்.
புலனொடுக்கம் இருக்கணும், வெயிலுக்கு போகக்கூடாது.
புலனடக்கம். ம்.
இந்த புலனொடுக்கம் இருந்தாவே அது வேலையை அதுவே செஞ்சுக்கும்.
அதுவா செஞ்சுக்கும். ம்.
இதுல நீ வாசி பண்ணுன அப்படின்னா ரொம்ப வருஷம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே உள்ளுக்குள்ள நாதம் பல மடங்கு ஓடிட்டு இருக்கு, அசைவு.
ம். ம். ம்.
நீ வாசி பண்ணேன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள உனக்கு வந்து அதுக்கு மேல அதை பண்ண முடியாத நிலைக்கு, இதுக்கு மேல இந்த உடம்பு இந்த வாசி தாங்காதுங்கிற நிலைக்கு மாத்திரும்.
ஓ.
அதுக்கப்புறம் நீ தியானம் மட்டும்தான் பண்ண முடியும், வேற எதையும் பண்ணவே முடியாது. அதுவா மாறிடும், பயாலஜிக்கலா பிசிக்கலா
ம்.
மாறிடும். இதுக்குத்தான் இதை தொட்டு தான் இப்படி கொண்டு வர முடியும்.
ம்.
அப்ப இந்த உடம்பு பிரணவ ரூபமா மாறிட்டே இருக்கும்.
ம். ம்.
வெளியில கண்களுக்கு இல்ல, உங்க கருவிகளுக்கு கூட இல்ல, உள்ளார்ந்து உங்க அறிவுக்கு எட்டும் வந்து உள்ளார்ந்து மாறிட்டு வரும்.
புரியுது சாமி. ம். ம். ஓ.
உள் ஒளி பெருகும், உள்ள நாதம் பெருகிட்டு இருக்கும். சரி, இதே இந்த ரெண்டாவது முதல்ல சொன்ன மாதிரி ஊர் சுவை வெளிநாட்டத்துக்கு இதுதான் ஆதாரம்
ம். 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 ஓகே சாமி.
இல்லையா?
ம்.
வெளிச்சம் வந்தா தான் நம்ம காட்சி பார்க்க முடியும் இல்ல?
ம். ஆமா. ஓகே.
அசஞ்சாதான் நமக்குள்ள வந்து உயிரோட்டம் இருந்தா தான் நாம இன்னொரு அசைவு உணர முடியும்.
ம். ஓகே. ஆ.
புருஷ தத்துவத்துக்கே இந்த ஓங்காரம் தான் ஆதாரம். இது இந்த புருஷ தத்துவத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த ஒளி ஒளி உள்ளுக்குள்ள அதிகரிச்சுட்டே இருக்கனால தினமும் சுண்ணம் சாப்பிட்றா, அது உள்ளுக்குள்ள ஒளியையும் ஒளியையும் அதிகப்படுத்திட்டே போகுது.
ம்.
அசைவும் வெளிச்சமும் உள்ள கூடிட்டே போகுது
ம். ஓகே. ஆ, புரியுது. ஓகே. ஆ.
பயாலஜிக்கலாவே.
ம். ம்.
அதனால என்ன ஆகும், நமக்கு உள்ளுக்குள்ள இன்டர்னலா ஊர் சுவை ஒளிநாற்றம் அபரிவிதமா பெருகும்.
ம். ம்.
இதை நுண்ணுணர்வுன்னு சொல்றோம். நுண் சுண்ணம் சாப்பிட்டா கர்ப்பசாரம்னா நுண்ணுணர்வு அதிகமாகும். பக்கத்துல இருக்கிற சின்ன எறும்பு போயிட்டு இருக்கிற கூட காதுல கேட்கும்.
ஓ!
இதுக்கு இது இப்படி எல்லாத்தையும் நல்லா நுணுக்கமா உணர முடியறதுனால நடக்கிற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நல்லா கவனிக்க முடியறதுனால இது அறிவை விழிக்க வைக்கும்.
ம். ம். விரிக்கும்.
நல்லா கவனிக்கிற, நிறைய கவனிக்கிற அப்ப நிறைய ஒப்பீடு பண்ண முடியும், நிறைய அறிவு உற்பத்தி ஆகும்.
ஓ!
இது பௌதீக உலகத்தை பத்திய
ம். ம்.
இது கரைகடந்த நான் ஞானமா மாறும். சுண்ணம் சாப்பிட்றதுனால இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
சரியான வழியை கொண்டு போனா
ஓகே.
இப்ப விளங்குதா?
ஓகே சாமி.
அதுக்குதான் இதெல்லாம் இதை தொட்டு தான் அங்க வர முடியும்.